சீமான் அல்கா நாய, எதுக்குடா திரும்பி மேடையில உட்காந்து என்னை பத்தி தப்பு தப்பா?
வீரலட்சுமியை தூண்டி விடுறதே திமுக தான் அப்படின்னு சீமான் உரிமையில் பேசியுள்ளார். அதுக்கு நடிகை வீரலட்சுமி ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் என்னை பற்றி நீ இவ்வளோ தரக்குறைவாக பேசியுள்ளாய், என்னைய திமுகவை தவிர வேற வேர்த்த பேசி நீ அரசியல் உனக்கு தெரியுமா? நீ இன்னும் பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருக்க. இன்னும் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா 2026இல் இன்னும் பிச்சை தான் எடுக்கணும். 46 வயசு வரலையும் கல்யாணம் முடிக்காமல் ஏதோ நான் உனக்கு இது பண்ணணும்னு வீடியோவில் பகிரங்கமாக வீரலட்சுமி வெளியிட்டுள்ளார். வீடியோ கொஞ்சம் பாருங்கள்.
என்னையும் திமுகவையும் கோத்து விட்டு பேசிட்டு இருக்கிற தூ அல்கா நாய, உனக்கு மான மரியாதை கிடையாதாடா? அதான் நீ பேசின ஆடியோ தான் வெளியில வந்துச்சே, அந்த பெங்களூர்காரிய வந்து நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு. உனக்கு ஏன் உனக்கு அந்த திமுகவை கலைஞரை என்னைய எல்லாம் தப்பா பேச தவிர வேற எதுவும் அரசியல தெரியாதாடா? அந்த பொம்பளைய 15 வருஷமா தூ அல்கம் செருப்பு பிஞ்சுடும் சீமான் உனக்கு. இதான் கடைசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் ஏதோ செவனேன்னு பெங்களூர்ல சொல்றேன்ல, உங்க ஆட்கள் வச்சு பேசாத, நானாவை பத்தி பேசாதன்னு சொல்றலடா நாய. அப்போ நீயும் வாய மூடு, வாய மூடு. என்னமோ உலகத்துக்கு ஒண்ணுமே தெரியாதுன்ற மாதிரி ஆடாத. நீ இப்போ பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கிற. என்னை பத்தி திமுக பத்தி தப்பா பேசியெல்லாம் நீ பண்ண 2026லயும் உன பிச்சை தான் எடுப்படா நீ நாய, பிச்சை தான் நீ எடுப்ப. எங்க அக்கா பேரலிசிஸ் ஆகி படுத்து கிடக்குறாங்க பிச்சைக்கார நாயே. அதனால நான் வந்து உன்னை பொறுமையா விட்டுக்கிட்டு இருக்கிறேன். எங்க பாவத்தெல்லாம் கட்டிக்காத சீமான்.
இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.